السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை சரியான அர்த்தத்தோடு புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல நீயத்திலே இந்த வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்ற வகுப்புகளிலே சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். இறுதியாக நடைபெற்ற வகுப்பிலே இரண்டாவது அத்தியாயமாகிய சூரத்து அல் பக்ராவினுடைய முக்கியத்துவம், சிறப்புகள், உள்ளடக்கம் என்பன பற்றி சுருக்கமாக நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய வகுப்பிலிருந்து இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிற்கான தப்சீரை நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலாவது வசனமாக அலிஃப் லா மீம் என்கிற வசனம் இடம்பெறுவதை நாம் பார்க்கலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அலிஃப்லாம் மீம் என்பதை ஹுரூஃபுல் முகத்தஆ என்று பெயர் சொல்லுவார்கள். ஹுரூஃபுல் முகத்தஆ, தனித்தனி எழுத்துக்கள் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அல் குர்ஆனிலே இருபத்தி ஒன்பது அத்தியாயங்களை அல்லாஹு தாலா இந்த தனித்தனியான எழுத்துக்களை கொண்டு ஆரம்பித்திருக்கிறான். அலிஃப்லாம் மீம், அலிஃப்லாம் மீம் சாத், அலிஃப்லாம் ரா, அலிஃப்லாம் மீம் ரா, காஃப் ஹா யா ஐன் சாத், தாஹா, தாசீன் மீம், தாசீன் யாசீன், சாத், ஹா மீம், ஹா மீம் ஐன் சீன் காஃப், காஃப் நூன், இவ்வாறு அல்லாஹு தஆலா இந்த எழுத்துக்களை கொண்டு இருபத்தி ஒன்பது அத்தியாயங்களை குர்ஆனிலே ஆரம்பம் செய்திருக்கிறான் என்பதை குர்ஆனை ஓதுகிற போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.
அதே போல அலிஃப்லாம் மீம் என்பதை கொண்டு ஆறு சூறாக்களை அல்லாஹு தாலா ஆரம்பித்திருக்கிறார். அலிஃப்லாம் மீம் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆனிலே ஆறு காணப்படுகின்றன. அவை சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம், அதே போல சூரத்து ஆலு இம்ரான், சூரத்து அல் அங்கபூத், சூரா அர் ரூம், சூரா லுக்மான், சூரா அஸ் சஜிதா. இந்த ஆறு அத்தியாயங்களையும் அலிஃப்லாம் மீம் என்று அல்லாஹு தாலா ஆரம்பித்திருக்கிறார். அதே போல அலிஃப்லாம் மீம் சாத் என்று சொல்லி சூரத்துல் ஆராஃப் என்கிற அத்தியாயத்தை அல்லாஹ் ஆரம்பிக்கிறார். அதே போல ஐந்து சூறாக்களை அலிஃப்லாம் ரா என்று ஆரம்பிக்கிறார். சூரா யூனுஸ், சூரா ஹூத், சூரா யூசுஃப், சூரத்து இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ர் என்கிற இந்த ஐந்து அத்தியாயங்களையும் அலிஃப்லாம் ரா என்று ஆரம்பிக்கிறார். அதே போல சூரத்து ராதை நீங்கள் எடுத்து பார்த்தால் அலிஃப் லாம் மீம் ரா என்று வருகிறது. இவ்வாறு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறான தனியான எழுத்துக்களை கொண்டு அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் இந்த இருபத்தி ஒன்பது அத்தியாயங்களை ஆரம்பித்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அத்தியாயங்களை பற்றி அல்லது இந்த எழுத்துக்களை பற்றி சொல்லுகிற போது இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், வஹாதிஹில் ஹுரூஃபு லைசத் ஆயாத்துன் இந்த ஜும்ஹூரில் உலமா வ இன்னமா யஉத்துஹா ஆயாத் அல் கூஃபியூன் என்று சொல்கிறார்கள். இந்த வஸ் இந்த எழுத்துக்களை அலிஃப்லாம் மீம் சாத் நூன் காஃப் என்று வரக்கூடிய எழுத்துக்களை அதிகமான உலமாக்கள் ஒரு வசனமாக கொள்வதில்லை. அதே நேரத்தில் கூஃபாவைச் சேர்ந்த அறிஞர்கள் தான் இதை ஒரு வசனமாக கொள்ளுவார்கள் என்று இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வதை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட நாம் பயன்படுத்துகிற எல்லா முஸ்ஹப்கள் முஸ்ஹப்களையும் எடுத்து பார்த்தால் கூஃபாவைச் சேர்ந்த அறிஞர்கள் சொல்லக்கூடிய அடிப்படையில் இவற்றை ஒரு வசனமாக கருதியே கவனத்தில் கொண்டே அத்தியாயங்களுக்கு அத்தியாயங்களில் உள்ள வசனங்களுக்கு இலக்கங்கள் இடப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கலாம். இந்த எழுத்துக்களுக்கான விளக்கம் என்ன என்று பார்க்கிற போது உல தப்சீர் ஆசிரியர்களில் குறிப்பாக சஹாபாக்கள், தாபிஈன்கள் போன்ற தப்சீர் ஆசிரியர்களில் பெரும்பாலானவர்கள் இந்த வசனங்கள் முத்தஷாபிஹான வசனங்கள், அலிஃப்லாம் மீம் யாசீன் என்று வரக்கூடிய இந்த ஹுரூஃபுல் முகத்தாவை கொண்டு வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் முத்தஷாபிஹான வசனங்கள், இவற்றுக்கான விளக்கங்கள் அல்லாஹ்விடமே இருக்கின்றன, அது பற்றி யாருக்கும் தெரியாது என்று சொல்வதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சாரார் இவை கருத்து சொல்ல முடியுமான வசனங்கள் என்று சொல்லி சிலர் இவற்றுக்கு ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்வதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றி விரிவான ஆய்வுகள் உலமாக்களால் செய்யப்பட்டிருப்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் இஹ்காம் ஃபி உசூலில் அஹ்காம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்திலே சொல்லுகிறார், ஃபஹராமுன் அலா குல்லி முஸ்லிம் அன் யத்லுப மஆனியல் ஹுரூஃபில் முகத்தஆ அல்லதி ஃபி அவாஇலி சுவர். சூறாக்களுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த ஹுரூஃபுல் முகத்தஆ என்கிற தனித்தனி எழுத்துக்களுக்கான கருத்துக்களை தேடுவது முஸ்லிம்களுக்கு ஹராமாகும் என்று சொல்கிறார். உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை நாம் எடுத்து பார்க்கிற போது அவர்கள் இந்த வசனங்களுக்கு எந்த விதமான தப்சீர்களும் செய்ததாக எந்த ஆதாரங்களும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனங்களுக்கு எந்த தப்சீரும் செய்யவில்லை. சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த வசனங்களுக்கான தப்சீர்களை கேட்கவில்லை. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு மன்ஹஜ். மன்ஹஜ்ன்றது இதுதான். அதாவது அல்லாஹுடைய தூதர் இதற்கு விளக்கம் சொல்லவில்லை, சஹாபாக்களும் இதற்கு விளக்கம் கேட்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்திலே சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வசனங்களை சஹாபாக்கள் சிர்ருல் குர்ஆன், குர்ஆனுடைய ரகசியம் என்று கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் அதற்குரிய விளக்கத்தை கேட்கவில்லை. ஏனென்றால் இதற்கான விளக்கத்தை அல்லாஹ் ஒருவனே நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று அவர்கள் குறிப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்படியாக இருந்தால் இந்த வசனங்கள் எதற்காக இந்த சூறாக்களின், இந்த இருபத்தி ஒன்பது சூறாக்களின் ஆரம்பத்திலும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி நம் முன்னால் வருகிறது. இப்போ இதை பற்றி சொல்லக்கூடிய பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த எழுத்துக்கள், அதாவது அன்னஹாதிஹில் ஹுரூஃப் துக்கிரத் லிபயானி இஜாஸில் குர்ஆன், குர்ஆனுடைய முஅஜிஸத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த எழுத்துக்களை இந்த சூறாக்களின் ஆரம்பமாக கொண்டு வந்திருக்கிறான் என்று சொல்கிறார்கள். குர்ஆனுடைய முஅஜிஸத்தை வலியுறுத்துவதற்காக வேண்டி இந்த வசனங்கள் குர்ஆனுடைய ஆரம்பத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார். ஏனென்றால் அரபிகளுக்கு இந்த குர்ஆன் அருளப்படுகிறது. முதன் முதலில் அரபு மொழியிலே அரபிகள் மத்தியிலே இந்த குர்ஆன் அருளப்படுகிறது. இப்போ அவர்கள் இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சில இடங்களில் சொல்கிறான், வ இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லி. நம்முடைய தூதர் மீது அருளப்பட்ட இந்த குர்ஆனில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமாக இருந்தால் இதை போன்ற ஒன்றை கொண்டு வாருங்கள், இந்த குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வாருங்கள். அதே போல பி அஷ்ரி சுவரின் பத்து சூறாக்களையாவது கொண்டு வாருங்கள், பி சூரா ஒரே ஒரு அத்தியாயத்தையாவது நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்போ இந்த கருத்தை வலியுறுத்துவதுதான் இந்த ஹுரூஃபுல் முகத்தாத்தை சூறாக்களின் ஆரம்பத்தில் கொண்டு வந்திருப்பதன் அர்த்தம் என்று சொல்கிறார்கள். அதாவது அரபிகளுக்கு அல்லாஹ் சொல்கிறான், இந்த வேதம், இந்த குர்ஆன் நீங்கள் பயன்படுத்துகிற இந்த அலிஃப்லாம் மீம், யாசீன், சாத், நூன், காஃப், காஃப் ஹா யா ஐன் சாத் போன்ற எழுத்துக்களால் தான் வந்திருக்கின்றன. எனவே நீங்கள் இதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்று அல்லாஹுடைய கலாம் அல்ல என்று சொல்வீர்களாக இருந்தால் இந்த எழுத்துக்களை வைத்து இதை போன்ற ஒன்றை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள் என்று ஒரு சவால் விடுவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த எழுத்துக்களை கொண்டு இந்த சூறாக்களை ஆரம்பித்திருக்கிறான் என்று அறிஞர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்கள் அதற்கு ஆதாரமாக மிக முக்கியமான ஒரு செய்தியை முன்வைக்கிறார்கள். என்னவென்று கேட்டால், இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களை நீங்கள் பெரும்பாலும் பார்த்தால், ஒரு சில சூறாக்கள் தவிர மற்ற சூறாக்களை நீங்கள் பார்த்தால் அடுத்ததாக குர்ஆனை பற்றி தான் வரும். இப்போ உதாரணமாக அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, அலிஃப் லாம் ஹாமீம் தன்சீலுல் கிதாப். இப்போ அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப், அலிஃப் லாம் மீம் இந்த வேதம். அதே போல் ஹாமீம் தன்சீலுல் கிதாப், ஹாமீம் அல் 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 கிதாப் இறக்கப்பட்டிருப்பது என்று அல்லாஹு தஆலா இந்த எழுத்துக்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வசனங்களை குர்ஆனை பற்றி பேசக்கூடியதாக ஆக்கியிருக்கிறான் என்கிற ஒரு விளக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த எழுத்துக்களை அல்லாஹு தஆலா தந்திருப்பது ஒரு முஅஜிஸத்தையும் தஹத்தி என்கிற ஒரு சவாலையும் வலியுறுத்துவதற்காக வேண்டி என்று அறிஞர்கள் குறிப்பிடுவதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். இது அல் அல் குர்ஆனுடைய ஒரு வசனம் என்பதில் இரண்டாவது கருத்து கிடையாது. ஒவ்வொரு இடத்திலும் இடம்பெறுகிற இந்த இது ஒரு வசனம் என்பதிலே கருத்து வேறுபாடு கிடையாது. இப்போ அலிஃப் லாம் மீம் என்பது குர்ஆனில் உள்ள ஒரு வசனம்தான். ஆனால் குர்ஆனுடைய முதலாவது வசனமாக இதை கொள்வதா இல்லையா, அதுக்கு இலக்கமிடுவதா இல்லையா என்பதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் குர்ஆனில் இது உள்ளது என்பதிலே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அது குர்ஆன் தான். இப்போ சஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லவில்லை. சஹாபாக்களும் இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளக்கம் கேட்கவில்லை. அல்லாஹுடைய கலாம் என்கிற அடிப்படையில் அதில் ஒரு பகுதி இருக்கிறது, அதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் ஒருவனே நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்ற அடிப்படையில் இந்த அலிஃப்லாம் மீம் போன்ற எழுத்துக்களுடைய அர்த்தத்தை அல்லாஹுவே நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று கொள்வதே மிகவும் பொருத்தமானது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சிலர் இந்த வசனங்களுக்கு பல்வேறு அர்த்தங்களை சொல்ல முயற்சி செய்வதை நாம் காணலாம். இதில் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் காணப்படுகின்றன. இவை ஆதாரமற்றவை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ தாஹா என்றால் இது நபியுடைய பெயர், அலிஃப் லாம் மீம் என்றால் இதில் அலிஃப் என்பது அல்லாஹுவை குறிக்கும், லாம் என்பது ஜிப்ரீலை குறிக்கும், மீம் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கும் என்றெல்லாம் விளக்கம் சொல்வார்கள். இது தங்களை சிரமப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விளக்கமாகும். அல்லாஹ் அலிஃப் லாம் மீம் என்று சொல்லியிருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் அதை அலிஃப் லாம் மீம் என்று சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் யாரும் இந்த அலிஃப் லாம் மீமுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கவில்லை. எனவே நாமும் இதை அலிஃப் லாம் மீம் என்று ஓதுவதோடும் இது குர்ஆனிலே உள்ள ஒரு வசனம் என்று நம்புவதோடும் இதை ஓதினால் பத்து எழுத்துக்கு பத்து என்ற அடிப்படையில் முப்பது நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு இதை அணுகுவதே மிக பொருத்தமானது. வல்லாஹு தஆலா அலம். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன். தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன். தாலிக என்றால் அரபு மொழியில் அது என்பது அர்த்தமாகும். தாலிக என்பது தட், அது என்கிற அர்த்தத்தை குறிக்கும். அல் கிதாப் என்றால் வேதம், ஏடு என்பது அதனுடைய அர்த்தமாகும். லா என்றால் இல்லை, ரைப் என்றால் சந்தேகம், ஃபீஹி என்றால் அதிலே. தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, அந்த வேதம் அதில் சந்தேகம் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இங்கே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாலிக என்ற அந்த தூரத்தில் உள்ள ஒன்றை சுட்டுவது, இதற்கு அர்த்தம் ஹாதா என்பதுதான் என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஹாதா என்றால் இது. இப்போ அல்லாஹு தாலா ஹாதல் கித்தாப் என்று சொல்லாமல் தாலிக்கல் கித்தாப், அந்த வேதம் என்று ஏன் சொன்னான்? கருத்து நாடுவது இந்த வேதத்தை தான், அல் குர்ஆனை தான் நாடுகிறார். ஹாதல் கித்தாப் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். ஆனால் அல்லாஹ் பயன்படுத்தும் போது தாலிக்கல் கித்தாப், அந்த வேதம் என்று ஏன் பயன்படுத்துகிறான் என்ப என்று பேசக்கூடிய என்பதை பற்றி பேசக்கூடிய உலமாக்கள் ஒரு மிக முக்கியமான குறிப்பை சொல்கிறார்கள். அதாவது உயரத்தில் உள்ள அல்லது உயர்ந்த ஒன்றை சொல்வதற்காக வேண்டித்தான் அது என்று அரபிகள் பயன்படுத்துவார்கள். எனவே குர்ஆன் என்பது மிக உயர்ந்தது. அதனுடைய உயர்வையும் கண்ணியத்தையும் மனித மனங்களிலே பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஹாதல் கிதாப் என்று அல்லாஹ் சொல்லாமல் தாலிக்கல் கிதாப் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக அல் கிதாப் என்று சொல்லும்போது அல் கிதாப் என்றால் ஒன்று சேர்க்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிற ஒரு ஏட்டை குறிக்கும். நம்ம சொல்றோம்னா புக், புத்தகம், the book, இந்த புத்தகம் என்பதுதான் அல் கிதாப் என்பதனுடைய அர்த்தமாகும். கிதாபுன் அல் கிதாப், கிதாபுன் என்றால் அ புக், அல் கிதாப் என்றால் the book. அப்ப புக் என்று அல்லாஹு தஆலா இங்கே வேதத்திற்கு குர்ஆனுக்கு சொல்கிறார். இதன் மூலம் அல்லாஹு தஆலா ஒரு முன்னறிவிப்பு செய்வதாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். என்ன முன்னறிவிப்பு என்றால், குர்ஆன் அல்லாஹுடமிருந்து அருளப்படும் போது ஒலி வடிவில் தான் அருளப்பட்டது. குர்ஆன் அல்லாஹுடமிருந்து அருளப்படும் போது ஒலி வடிவில், ஒலி வடிவு என்றால் சத்தம் தான் வந்தது. அல்லாஹ் பேசுவான், அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செவிமடுத்து கொண்டு வந்து அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஓதி காண்பிப்பார்கள்.
ஏடாக அவர்கள் எழுத்து மூலம் கொண்டு வந்து கொடுக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து ஓதுவார்கள். ஜிப்ரீல் ஓதி கொடுக்க ஓதி கொடுக்க இவர்களும் ஓதுவார்கள். அதை சஹாபாக்களில் ஒரு சாரார் இருந்து மனப்பாடம் செய்வார்கள். இன்னும் ஒரு சாரார் அவர்களிடம் இருக்கிற உபகரண ஓடுகள், மட்டைகள், ஓலைகள் போன்றவற்றிலே, தோள்கள் போன்றவற்றிலே அவர்கள் குறித்து வைத்துக் கொள்வார்கள். அல்லாஹு தாலா அல் கிதாப் என்று சொல்வதன் மூலம் இவ்வாறு ஒளிவடிவில் வர வரக்கூடிய இந்த குர்ஆன் எழுத்து வடிவம் பெறும் என்கிற ஒரு முன்னறிவிப்பை இதன் மூலம் செய்கிறான் என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். இப்போ குர்ஆன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கலாம், தாலிக்கல் குர்ஆன், இந்த குர்ஆன் என்று சொல்லாமல் தாலிக்கல் கிதாப், இந்த புத்தகம் என்று அல்லாஹு தஆலா சொல்வது இதற்காக வேண்டி என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அடுத்ததாக லா ரைப ஃபீஹி, இந்த வேதத்தில் இதிலே எந்த சந்தேகமும் இல்லை. லா ரைப ஃபீஹி, இதிலே அல்லது அதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. உண்மையிலேயே இது வேதத்தின் அல் குர்ஆனின் உண்மைத்தன்மைக்கான ஒரு சான்றாக காணப்படுகிறது. அல் குர்ஆனில் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல் குர்ஆன் உண்மையிலேயே அல்லாஹிடமிருந்து வந்த வேதம்தான். இந்த வேதத்தில் யாராவது சந்தேகப்படுவீர்களாக இருந்தால் நீங்கள் இதை போன்ற ஒன்றை கொண்டு வந்து காட்டுங்கள் என்கிற அல்லாஹுடைய அந்த சவால் உலகம் அழியும் வரைக்கும் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சவாலாகும். சுபஹானல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த யாராலும் இந்த சவாலை எதிர்கொள்ள முடியவில்லை. அவர்கள் அரபு மொழியில் பாண்டித்தியமிக்கவர்களாக இருந்தார்கள். ஆனால் யாருமே குர்ஆனில் மிக சிறிய அத்தியாயங்கள் இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லில் ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் அல்லது வல்லாஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ்ஸப்ர் என்று வரக்கூடிய சிறிய சிறிய அத்தியாயங்கள், இந்த அத்தியாயங்களுடைய அளவுக்கு கூட ஒரு அத்தியாயத்தை அவர்களால் கொண்டு வந்து காட்ட முடியவில்லை. முடியவில்லை என்றால் முடியாது. ஏனென்றால் இது மனிதர்களுடையது. அல் குர்ஆன் அல்லாஹுடையது, அல்லாஹுடைய கலாம். அது எல்லாவற்றிலுமே உயர்ந்த ஒன்றாக காணப்படுகிறது. இலக்கியத்தில் உயர்ந்ததாக இருக்கும், மொழி நடையில் உயர்ந்ததாக இருக்கும், அதனுடைய அமைப்பு ஆழமானதாக இருக்கும். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வலவ் கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா. அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து இந்த குர்ஆன் வந்திருந்தால் அதிலே நிறைய கருத்து வேறுபாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். சுபஹானல்லாஹ், குர்ஆன் நூற்றி பதினான்கு அத்தியாயங்களை கொண்டது, முப்பது ஜுசுக்களை கொண்டது, ஆறாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வசனங்களை கொண்டது. இதிலே இதுவரைக்கும் யாராலும் எந்த ஒரு முரண்பாட்டையும் காட்ட முடியவில்லை, காட்ட முடியாது, காட்ட மாட்டார். ஏனென்றால் இது அல்லாஹ்விடமிருந்து வந்த வேதமாகும். இந்த இடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நாம் எல்லோருமே அல்லாஹுக்கு நிறைய சுக்குர் செய்ய வேண்டும், அல்லாஹுக்கு நிறைய thanks பண்ண வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையோடு அல்லாஹ் நம்மை படைத்திருப்பது என்பது. அதே நேரத்தில் நாம் எல்லோரும் கவலைப்பட வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு அற்புத வேதத்தை கையில் வைத்து கொண்டு அதை ஓதாமல், அதை படிக்காமல், அதன் உள்ளடக்கத்தை தெரியாமல் நாம் வாழுகிறோமே என்று வெட்கப்படவும் கவலைப்படவும் நாம் கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாம் மாற்ற வேண்டும். இந்த குர்ஆனோடு நெருக்கமான உறவு நமக்கு ஏற்பட வேண்டும், நெருக்கமான தொடர்பு ஏற்பட வேண்டும். இந்த குர்ஆனுடைய உள்ளடக்கத்தை அறிகிற ஆசை நம் ஒவ்வொருவரிடத்திலும் இயல்பாக ஊற்றெடுக்க வேண்டும். மிக முக்கியமானது இது. நம் அனைவரையும் படைத்து, இந்த பிரபஞ்சத்தை படைத்த மலக்குகளில் மலக்குகள் முதற்கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் பேசிய வார்த்தைகள் இந்த குர்ஆன் என்று சொன்னால், அந்த குர்ஆன் அல்லாஹுடைய உதவியை கொண்டு நமக்கு அவன் வாக்களித்தபடி தொகுக்கப்பட்டு ஏடாக நம்மிடத்திலே வந்து சேர்ந்து இன்று அதற்கான மொழிபெயர்ப்பும் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால், நிச்சயமாக அதை படிப்பதற்கு விளங்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததில் அடுத்த வசனமாக அல்லாஹ் சொல்கிறான், ஹுதன், வழிகாட்டக்கூடியது. ஹுதா என்றால் வழிகாட்டி, வழிகாட்டக்கூடியது. லில் முத்தகீன், தக்குவா உள்ளவர்களுக்கு இந்த வேதம் வழிகாட்டியாக இருக்கிறது. அப்ப இந்த வேதம் நம்முடைய உள்ளத்தில் தக்குவா இருந்தால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்தில் தக்குவா இருந்தால் இந்த வேதம் வழிகாட்டும். அப்படின்னா என்ன? தக்குவா இருந்தால் வேதத்தை நாம் படிக்க ஆரம்பிப்போம். வேதத்தில் என்ன இருக்கிறது என்று ஒரு பொறுப்புணர்வோடு, முக்கியமான விஷயம் அதுதான், ஒரு ஆசையோடு ஆவலோடு அதன் உள்ளடக்கத்தை அறிவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அப்போது அந்த வேதம் நமக்கு வழிகாட்டும். முத்தகீன், முத்தகி என்பதனுடைய பன்மை சொல்தான் முத்தகூன். அரபு இலக்கணப்படி லில் முத்தகீன், லீ என்று வருவதனால் முத்தகீன் என்று இது மாறியிருக்கிறது.
அப்ப தக்வா உள்ளவர்கள், தக்வா உள்ளவர்களுக்கு இந்த வேதம் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். தக்வா உள்ளவர்கள் யார், அவர்களுக்குரிய இலக்கணங்கள் என்ன, அவர்களுடைய பண்புகள் என்ன என்பதை அடுத்த வசனங்களிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே முத்தகூன்கள், தக்வா உள்ள மனிதர்கள் யார் என்பது தொடர்பாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹுடைய கலாமை நேசிக்கக்கூடியவர்களாகவும் அந்த கலாமை படிக்கக்கூடியவர்களாகவும் ஓதக்கூடியவர்களாகவும் விளங்கக்கூடியவர்களாகவும் அதை கொண்டு அமல் செய்யக்கூடியவர்களாகவும் இந்த கலாமை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கிற அந்த மகத்தான பணியை செய்யக்கூடியவர்களாகவும் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.